Hi friends, welcome to MaiThibiDini Veetu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பட்டாணி புலாவ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பட்டாணி புலாவ் செய்கிறதுக்காக நான் இங்கே குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகட்டும். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, மராட்டி முக்கு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பிரியாணி ஸ்பைசஸ்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு மூணு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிட்டு நான் இங்கே ரெண்டாக கட் பண்ணி ஒரு அஞ்சு முந்திரியை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் இங்கே ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ நான் இங்கே ஒரு நூறு கிராம் பட்டாணியை உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே சாப்பாடுக்காக ஒரு ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பட்டாணியும் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அஞ்சு புதினா போல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கிள்ளி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் இங்கே ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன், அதுக்காக ரெண்டு கப் தண்ணி போல் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி கொதிய வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன், அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து மெல்லமாக ஒரு கரண்டியில் கலக்கி விட்டுறேன். இப்போ பட்டாணி புலாவை மூடிக்கலாம். குக்கர் மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து விசில் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு விசில் வரட்டும். பட்டாணி புலாவ் ரெடி ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பட்டாணி புலாவ் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடெல்லாம் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இதோட டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. பட்டாணி புலாவ் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். வாங்க பட்டாணி புலாவ் சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக மஷ்ரூம் பெப்பர் கிரேவி செஞ்சுருந்தேன்.
இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. என்னோடய பையனுக்காக லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணியாச்சு.